Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறனால நமக்கு என்னென்ன நோய்கள்லாம் குணமாக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போது இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்போனா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா அதை நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோவும் உடனே கிடைக்கும், உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஆஸ்துமா பிரச்சனைக்கு ஒரு நல்ல நிவாரணம் தருகிறது. இந்த ஜூஸ் குடிக்கிறனால ஆஸ்துமா பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு நல்ல நிவாரணம் தர்றதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. செரிமானத்தை ஊக்குவிக்க உதவுகிறது. நம்மளோட செரிமானத்தை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. எடை இழப்புக்கு மிகவும் உதவுகிறது. நம்மளோட எடையை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது இந்த ஆப்பிள் ஜூஸு. கொலஸ்ட்ரால் பிரச்சனையை தீர்க்க உதவுகிறது. கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருந்துச்சுன்னா கூட அதை கூட தீர்க்கிறதுக்கு இந்த ஆப்பிள் ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கண்களுக்கு மிகவும் நன்மை தருகிறது. இந்த ஜூஸ் குடிக்கிறனால நம்மளோட கண்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நன்மை தருது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து நிறையவே நிறைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளோட உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாக ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. உடல் பருமனை உடனே குறைக்க உதவுகிறது. நம்மளுக்கு உடல் பருமனை வந்து சீக்கிரமாகவே குறைக்கிறதுக்கு இந்த ஆப்பிள் ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஆப்பிள் ஜூஸ் ஊட்டச்சத்து நிறைந்துள்ளது. அந்த ஆப்பிள் ஜூஸில் பார்த்திங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. ஆப்பிள் ஜூஸ் இருதய பிரச்சனைகளை தடுப்பதில் நன்மை தருகிறது. இந்த ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறனால இருதய பிரச்சனைகளிலிருந்து தடுக்கிறதுக்கு நிறைய வகையில் வந்து நமக்கு நன்மை தருது. ஆப்பிள் ஜூஸ் போலேட் குறைபாட்டை சரி செய்ய உதவுகிறது. நம்ம உடம்புல இருக்க போலேட் குறைபாட்டை வந்து இந்த ஜூஸ் குடிக்கிறனால அதை சரி செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் எண்ணற்ற மருத்துவ பயன்கள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா எண்ணற்ற சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய மருத்துவ பயன்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. ஆப்பிள் ஜூஸ் குடித்து வந்தால் உடலில் இருக்கும் கொழுப்பை கரைத்து உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளோட உடலில் இருக்க கொழுப்பை வந்து கரைச்சி நம்ம உடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. புற்றுநோயை எதிர்த்து போராட உதவுகிறது. புற்றுநோயை வந்து எதிர்த்து போராடுறதுக்கு இந்த ஆப்பிள் ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்த உதவுகிறது. நம்ம உடம்புல இருக்க கொலஸ்ட்ராலை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இந்த ஆப்பிள் ஜூஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது.
சுவாச பிரச்சனையை குறைக்க உதவுகிறது. பார்த்திங்கன்னா சுவாச நம்மளோட சுவாச பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. நம்ம உடலில் வந்து எந்தவித நோயும் நம்மளை தாக்காமல் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த ஆப்பிள் ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தினமும் ஆப்பிள் ஜூஸ் குடிப்பதனால் பல்வேறு அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை பெற முடியும். நம்ம டெய்லியுமே அதை வந்து தொடர்ந்து ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறதுனால நிறைய அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை வந்து நம்ம உடலுக்கு வந்து பெற முடியும். இதில் உள்ள வைட்டமின்கள் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. இந்த ஆப்பிள் ஜூஸில் இருக்க வைட்டமின்கள் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வீக்கம் ஏற்பட்டிருக்கோ அதெல்லாம் குறைக்கிறதுக்கு இந்த ஆப்பிள் ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஆப்பிள் ஜூஸில் வைட்டமின் ஏ, பி மற்றும் சி அதிகம் உள்ளது. இந்த ஆப்பிள் ஜூஸில் பார்த்திங்கன்னா vitamin A, vitamin B, vitamin C வந்து ரொம்பவுமே அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இந்த மூணுமே நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவுமே தேவை. இந்த ஆப்பிள் ஜூஸை குடிக்கிறனால இதில் இருக்க வைட்டமின்கள் எல்லாமே அப்படியே நேரடியாகவே நம்ம உடம்புக்கு வந்து நமக்கு கிடைக்கிது. மேலும் கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் சத்து உள்ளது. இந்த ஆப்பிள் ஜூஸில் பார்த்திங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் இந்த விதமான சத்துக்களும் வந்து இந்த ஆப்பிள் ஜூஸில் வந்து நிறையவே நிறைஞ்சிருக்கு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்க்க பார்த்துருப்பீங்க. முக்கியமாக இந்த ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறனால நமக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போனா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னையிலேருந்து இந்த ஆப்பிள் ஜூஸை வந்து உங்கள் உடலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு, ஒரு டெய்லியும் எடுக்கணும்னு கூட இல்லை, வாரத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட எடுக்கலாம். வாரத்தில் மூணு நாள் மணிக்கு தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கலாம். ஓகே, thank you friends. உங்களுக்கு ஆப்பிள் ஜூஸ் பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலைன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணி சொல்கிறேன். ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து பார்க்குறேன். Thank you.